ஈஸியாக குயிக்காக venpongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பாதி டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. இதையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. இப்போ அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம அரிசியை உள்ளே சேர்த்திக்கலாம் குக்கரில். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்திக்கலாம். இது வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் 5 விசில் விட்டாலே நல்லா குழைவாயிரும். அப்படி குழையலைன்னா லைட்டாக கரண்டி வச்சு மசிச்சு விடுங்க, நல்லா குழஞ்சிரும். இப்போ ஒரு வடச்சட்டியில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்குங்க. இதில் கொஞ்சமாக இஞ்சி பொடியை கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். நெய்யில் சேர்த்தி உள்ளே சேர்த்துனிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம வந்து பொங்கலோடு சேர்த்தில இப்போ நல்லா கலரி விட்டுக்குங்க. இப்போ சூப்பரான venpongal ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.